ஹாய், வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு, நாம் செய்யும் சிறு சிறு தவறுகள் நம்மையே ஏமாற்றம் தரும். நாம் எல்லோரும் தற்போது எல்லா மக்களும் படித்திருக்கிறோம். படிக்காதவர்கள், விவரம் அறியாதவர்கள் என்று பொருள் உண்டு. ஆகையால் நாம் இப்போது செய்யும் தவறு என்னவென்றால், ஃபோனில் ஆன்லைன் வர்த்தகம் என்று உலகெங்கும் இப்போது பரவி கொண்டுள்ளது, பரவிவிட்டது. ஆதலால் குறு சிறு வியாபாரிகள் எவ்வளவு பாதிப்பு அடைகிறார்கள் என்று நாமும் சிந்திப்பது இல்லை. ஆன்லைன் வர்த்தகத்தில் வியாபாரம் செய்யும் அத்துணை கார்ப்பரேட் கம்பெனிகளும் சிந்திப்பதில்லை. சிறு வியாபாரிகள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று யாரும் சிந்திப்பது கிடையாது. இப்பொழுது பெரிய பெரிய முதலாளிகள் கூட இந்த ஆன்லைன் வர்த்தகத்தால் வியாபாரம் பாதிக்கப்பட்டு தொழில் இழப்பு ஏற்பட்டு வணிகங்களை மூடும் சூழலில் உள்ளார்கள். ஆதலால் அவர்களுக்கு கீழே உள்ள சிறு குறு தொழில் செய்யும் சின்னஞ்சிறு கடைக்காரர்கள் என்ன செய்வார்கள்? கொஞ்சம் சற்று சிந்தியுங்கள் நல்லுள்ளங்களே. நீங்கள் நேரடியாக சென்று வாங்கும் பொருள் பத்து ரூபாய் என்றால், நீங்கள் ஆன்லைனில் வாங்கும் பொருள் பனிரெண்டு ரூபாயாக இருக்கும். அதுவும் தரம் இல்லாமல் இருக்கும். நீங்கள் நேரடியாக சென்று அந்த பொருளை வாங்கும்போது அதன் தரத்தை பார்த்து அதன் மதிப்பை நிர்ணயித்து நீங்கள் நேரடியாக வியாபாரம் செய்கிறீர்கள். ஆன்லைனில் அப்படி அல்ல. நீங்கள் ஃபோனை தொடுகிறீர்கள், அதில் வரும் விளம்பரங்களை நம்புகிறீர்கள். உடனே நீங்கள் அதை மார்க்கெட்டின் விலை என்று அவர்கள் சொல்வதை நம்பி ஏமாறுகிறீர்கள்.
நீங்கள் சின்னஞ்சிறு கடைகளில் நேரடியாக சென்று வியாபாரம் செய்தால் அந்த சின்னஞ்சிறு சிறு குறு தொழிலாளர்கள் குடும்பமும் வாழும். அவர்கள் மட்டுமல்லாது அவர்கள் குடும்பமும் வாழும். அவர்களை சார்ந்துள்ள சொந்த பந்தங்கள் வாழும். சின்னஞ்சிறு கடைக்காரர்கள் அக்கம் பக்கத்தில் உள்ள மற்ற தொழில்கள் வியாபாரங்கள் செழிப்பாக இருக்கும். உங்களால் பத்து குடும்பங்கள் வாழும். ஆகையால் நண்பர்களே, நேரடியாக நீங்கள் சென்று வாங்கும் பொருள் சின்னஞ்சிறு வியாபாரிகளுக்கும் வியாபார நிறுவனங்களுக்கும் நல்லதொரு அவர்களின் வாழ்வாதாரத்தை சீரமைக்க நல்லதொரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.